தண்ணி போட்டுட்ருக்கோம். எதுக்கு தண்ணி போட்டிருக்கோங்கிறத உங்களுக்கு இப்போ காட்டுறேன். இதாங்க. இது வந்து கோ ஐம்பத்தஞ்சு அரிசி வெரை வெரைட்டிங்க. கோ ஐம்பத்தஞ்சுன்னு சொல்லுவோம். இது சன்ன ரகம். இது நம்ம நார்மல் அரிசி தான். அங்கே தெரியுது பார்த்தீங்களா பச்சை கலரில் அந்த மாடு ஒன்று படுத்துருக்கு, அது பக்கத்தில் அங்கே ரெண்டு வயல் இருக்குது பாருங்க. அந்த வயலுக்கு தாங்க இந்த தண்ணி போகுது. அந்த வயல் தான் கருப்பு கவுனி அரிசிக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க வயல். நீங்கள் எல்லாரும் கேட்டிருக்கீங்க கருப்பு கவுனி அரிசி வேணும்னு சொல்லிட்டு, அதான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் ஆர்கானிக் முறையில். நாழல் ஃபார்ம்ஸ்னாவே ஆர்கானிக் தான். அதுக்கு தான் தண்ணி போயிட்டுருக்கு. அதில் என்னென்ன போட்டிருக்கோம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். எதுக்கு தண்ணி கட்டுறோம்னா உங்களுக்கு சொல்கிறேன், அதை அப்படியே பாருங்கள். இதில் நம்ம போட்டிருக்கிறது பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு, உளுந்து அப்படின்னு ஒரு நாலஞ்சு வெரைட்டி விதைச்சிருக்கோம். இதுக்கு தான் தண்ணி கட்டிகிட்டு இருக்கோம். நம்ம தலைவர் பார்த்தீங்களா வேர்க்கடலை எடுத்துகிட்டு வர்றாரு. எங்கே இருக்குது தப்பு பயிரா?
நம்ம வேர்க்கல
போடு சாப்பிடும்.
இதுதான் புட்டை இறங்கி பார்த்ததா
ஆ
தண்ணி கட்டுது மாதிரி இதெல்லாம் மொத்தம் காய் அது பார்.
ஆ ஆடா
இந்த இதுலேயும் பார்.
போடு சாப்பிடும். அதுக்கு போயிடணும். இது வந்து வயல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஜூலை ஆகஸ்டில் வந்து நம்மளுக்கு கருப்பு கவுனி நெல்லுக்கு வந்து பட்டம் வருதுங்க. அந்த பட்டத்துக்கு இப்போ இப்போலேருந்தே நம்ம வயல் ரெடி பண்ணணும். இதில் பார்த்திங்கன்னா ஆர்கானிக் முறையில் நம்ம பண்ணுறதுனால நம்ம அந்த யூரியா, பொட்டாசியம் அதெல்லாம் நம்ம எதுவுமே பண்ணுறது கிடையாது. ஸோ என்ன பண்ணோம், இந்த பாருங்கள், இதுவும் ஒரு இன்னொரு வயல். இந்த ரெண்டு வயலுக்கு தான் வந்து நம்ம கருப்பு கவுனி போட போகிறோம். இப்போ இந்த தழை சத்துக்கு நம்ம இந்த பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு, துவரம் பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு வெரைட்டி ஒன்றா மிக்ஸ் பண்ணி விதைங்களை இதில் இப்போ விரைச்சி விட்ருக்கோம். இது வெயில் காலங்கிறதுனால தண்ணி கட்டி தான் ஆகணும். இதே மழை காலம்னா நம்மளுக்கு வந்து தண்ணி கட்டணும்னு அவசியம் கிடையாது, அந்த மழையிலே வந்துடும். இப்போ வெயில் காலத்தினால நம்ம தண்ணி கட்டி ஆகணும்னா செடியெலாம் காஞ்சிரும். இப்போ இது ஒரு நாலாவது தண்ணி இருக்கும் கட்டிகிட்டு இருக்கோம். இது ரெண்டு மாதத்தில் பார்த்தீங்கன்னா அது வளர்ந்துரும். வளர்ந்துச்சுன்னா இதிலேருந்து இதை அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், இதே மாதிரி தண்ணி நிறுத்தி வயல் ஓட்டிடுவோம். வயல் ஓட்டிட்டிங்கன்னா இப்போ இதில் இருக்கிற தலசத்தே பார்த்தீங்கன்னா மண்ணில் இறங்கிடும். நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக இந்த யூரியாவோ அதெல்லாம் காசுக்கு வாங்கி நம்ம போடணுங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இதில் இருக்க தலசத்தே பார்த்திங்கன்னா மண் இழுத்துக்கும். மண் இழுத்து நம்மளுக்கு அந்த கருப்பு கவுனி நெல்லோடைய அதுக்கு தேவையான சத்து வந்து இதுலேருந்தே கிடச்சிரும். நம்ம எந்த ஒரு ரசாயன உரமோ இல்லை அந்த இதுவோ போட தேவையில்லை. ரெண்டு டைமு அடி உரம் வந்து ஜீவாமிர்தமும் பஞ்ச இது பஞ்சகாவியமும் மட்டும் கொடுத்தா போதும். அது ஜீவாமிர்தம் பஞ்சகாவியம் ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன், அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத காட்டுறேன் நான் உங்களுக்கு. இது வந்து இந்த மாதிரி போட்டால் மட்டும்தான் இந்த வந்து தலை சத்து கிடைக்கும். நம்ம வந்து இப்போ நான் மற்ற நார்மலாக பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற அந்த வேப்பந்தழை இதெல்லாமே வெட்டி அப்போ அந்த டைமில் வயல் ஓட்டும் போது வெட்டி போடுவாங்க. ஆனால் அந்த தலை சத்து வந்து பத்தாதுங்க. நாம் வந்து வயல் அடிக்கிறோம்னு முடிவு பண்ணிட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு அஞ்சு வகையான பயிர் பயிர் வகைகள் அதெல்லாம் வந்து மண்ணுக்கு அந்த நைட்ரஜன் அதெல்லாம் அமோனியம் அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கும். அந்த மண்ணில் இருக்கிற சத்தை வந்து கூட்டி கொடுக்கும். அதை நம்ம ரெடி பண்ணி போட்டு வளர்க்கணுங்க. இந்தா பாருங்க வளர்ந்துருக்கா, இந்தா பாருங்க, இதெல்லாம் தான் அந்த செடிங்க. இந்த பாருங்க நல்லா பச்சையாக வந்திருக்கா. இந்த மாதிரி இன்னும் நல்லா வளர்ந்து இந்த தழை வந்து நிறைய வந்துடும். முடிஞ்சால் நம்மளுக்கு தேவைப்பட்டால் இதில் வந்து பருப்பு இருப்பு இருந்துச்சுன்னா அந்த டைமில் நம்மளுக்கு தேவையானது எடுத்துக்கிட்டு மீதி அந்த இலைங்களை அப்படியே ஓட்டிடலாம். இல்லை நம்மளுக்கு இன்னும் அந்தளவுக்கு இது இல்லை, நம்மளுக்கு தேவைப்படலை அப்படின்னா அப்படியே ஓட்டிடலாம். அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைங்க. அதனால் வயலுக்கு வந்து சத்து தான். இதை அப்படியே மடிச்சு விட்டு ஓட்டினோம்னா நம்மளுக்கு வந்து அந்த நெல் பயிருக்கு தேவையான சத்து நம்மளுக்கு கிடச்சிருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் எப்படி பண்ணுறதுங்கிறத காட்டுறேன், எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத காட்டுறேன். இது இன்னும் ஒன்று உங்களுக்கு வந்து ரெண்டு மாதம் ஆகுங்க. இப்போ என்ன உங்களுக்கு மே மே ஃபுல்லாக போகும், ஜூன் ஃபுல்லாக போகுங்க. ஜூன் ஜூலை ஃபஸ்ட்டு வீக்கில் நம்ம வந்து வயல் ஓட்டுற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே இது நல்லா வளர்ந்து நிறையா வந்துடும். நம்மளுக்கு வந்து அந்த இலை சத்து, நம்மளுக்கு தேவையான இலை சத்து நம்மளுக்கு இதுலேருந்தே கிடச்சிரும். அதுலேருந்து நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு இதுலேருந்து இயற்கையாக நம்மளுக்கு வந்து உரமோ அந்த அதுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம கருப்பு கவுனிங்கிறது ஏறக்குறைய ஒரு அஞ்சரை மாதத்து பயிருங்க. அது நல்லா நம்ம ஒரு ஆள் உயருக்கு அது வளரும் அந்த பயிருங்கிறது. அது வந்து நான் கருப்பு கவுனி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஆர்கானிக் ஃபார்மில் இருக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், இல்லை மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போல்லாம் அதில் வந்து ரொம்ப இதாகிடுச்சுங்க, காமன் ஆகிடுச்சு. ஏன்னா நம்ம மக்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்வு ஆகிட்டாங்க. எந்தெந்த அரிசி சாப்பிட்டா நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ தேடி தேடி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. கருப்பு கவுனிங்கிறது ஒன் ஆஃப் the best நம்மளுடைய பழங்க பழங்காலத்து அரிசிங்க. அதில் இன்னொரு சிறப்பு என்னங்கன்னா, முன்னெல்லாம் அந்த காலத்தில் அது வந்து ஒன்லி மன்னர்களுக்கு மட்டும் விளைவிச்சு தரக்கூடிய ஒரு அரிசிங்க. அதை நார்மல் மக்கள் வந்து சாப்பிட்றதுக்கு அது வந்து அனுமதி இல்லாத காலகட்டம்லாம் இருந்ததுங்க. ஏன்னா அது வந்து விளைய வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம் ரொம்ப காலம் எடுக்குங்கிறதுனால அதை வந்து மக்கள் வந்து விளைவிச்சு மன்னர் குடும்பத்துக்கு மட்டும்தான் அந்த அரிசி சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடெல்லாம் இருந்த காலம்லாம் இருக்குங்க. சாதாரண மக்கள் வந்து அந்த அரிசியை எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது. அது வந்து மன்னர்களுக்கு இழக்கப்பட்ட ஒரு துரோகம் மாதிரி கருதப்பட்டுச்சு. அதில் வந்து சத்து அவ்வளோ சத்து இருக்குங்க. கருப்பு கவுனி அரிசியில் பார்த்திங்கன்னா அவ்வளோ சத்து இருக்குது. இது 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 பாருங்களேன், இதுதான் வந்து இப்போ அறுவடைக்கு தயாராக இருக்கிற கோ ஐம்பத்தஞ்சு ரகம். கோ ஐம்பத்தஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு புது ரகம் இது. அதாவது கோவை கோவை வேளாண் ஆராய்ச்சி மையத்திலேருந்து கண்டுபிடிச்ச ஒரு இது. அதுதான் கோங்கிறது கோவைங்கிற கோவை வேளாண்மை குறிக்கிறது. அது கோ ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு அந்த மாதிரி இருக்குங்க. இது வந்து கோ ஐம்பத்தஞ்சுன்னு ஒரு ரகம், மெல்ல ச சன்ன ரகம்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, சன்ன ரகம். இது வந்து பாரம்பரிய அரிசியெல்லாம் கிடையாதுங்க. இதுதான் நம்ம சாப்பாட்டுக்கு எப்பயும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். இது மூணு மாதத்து பயிர் தான் இது. இது இப்போது இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் அறுவடைக்கு வந்துடும். இதுவும் ஆர்கானிக் முறையில் பண்ணுறது தாங்க. இந்த நாழல் ஃபார்ம்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஆர்கானிக் தாங்க. உள்ளே வந்து நம்ம காம்பவுண்ட் செவருக்குள்ளேயே வந்து எந்த ஒரு ரசாயனமோ இதுவுமே எதுவுமே வராதுங்க. அதாவது இப்போ ஆர்கானிக்காக இன்ஆர்கானிக்காக ஒரு வயலில் உள்ளே போனோடனே ஆர்கானிக் இன்ஆர்கானிக் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு இது இருக்குங்க. மருந்து அடிக்கிறாங்களா, பயிர் பயிருக்கெல்லாம் வந்து மருந்து அடிக்கிறாங்களா, பூச்சி விரட்டி அடிக்கிறாங்களா, அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு எளிமையான வழி இருக்குங்க. அது எப்படின்னுங்களா, இப்போ உள்ள ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு வயலில் இப்படி உட்காந்து இந்த இடத்துல இப்படி இப்படி உட்காந்து இப்படி உத்து கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இப்படி தள்ளினீங்கன்னா அது நல்லா பச்சையாக இருக்கும்போது, இது நல்லா அறுவடைக்கு வந்திருக்குது, காஞ்சி போன சீசனு. நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா பயிர் நல்லா வளர்ந்து வரும்போது இப்படி உட்காந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிலந்தி வலையாக இருக்கணும். வயல் ஃபுல்லாக சிலந்தி வலையாக இருக்குது அப்படின்னா அந்த வந்து அந்த வயலில் எந்த விதமான ரசாயனமோ பூச்சிக்கொல்லியோ எதுவுமே பயன்படுத்தலை அப்படிங்கிறது அர்த்தம். அது ஏன் அப்படிங்கிறத அடுத்தடுத்த காணொலியில் நான் உங்களுக்கு வந்து தெளிவாக விளக்குறேன். இப்போதைக்கு இதை மனசில் வச்சுக்கோங்க. ஒரு வயலில் போனீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க பூச்சி இருக்கக்கூடாது, பூச்சி மருந்து அடிங்க வந்து நம்மளுக்கு வந்து இதாகிடும், நம்மளுக்கு விளைச்சல் வராமல் போயிடும் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சுத்த பொய்ங்க, அதெல்லாம் கேட்கக்கூடாதுங்க. நம்மளுக்கு வயலில் எந்த அளவுக்கு பூச்சி இருக்கோ அந்த அளவுக்கு அது வந்து ஆர்கானிக்காக இருக்குன்னு அர்த்தம். பூச்சி வந்து உழவனின் நண்பனுங்க சொல்லப்போனால். அதில் பூச்சியில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் வந்து அதெல்லாம் அது பெரிய சப்ஜெக்ட்டுங்க. அது உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா, அதாவது பயிர்களை சாப்பிட்ற பூச்சி, பயிர்களை சாப்பிடக்கூடிய பூச்சை சாப்பிட்ற இன்னொரு பூச்சி, ரெண்டு வகை. அதாவது ஒன்று வந்து நம்ம தெளிவான பாஷையில் சொல்லணும்னா, ஒன்று வந்து வெஜிடேரியன் பூச்சி, இன்னொன்று வந்து நான் வெஜிடேரியன் பூச்சி. அந்த வெஜிடேரியன் பூச்சி தான் நம்மளுக்கு வந்து ஆபத்து. அதாவது பயிரை சாப்பிடக்கூடிய வெஜிடேரியன் பூச்சி. அந்த வெஜிடேரியன் பூச்சிகளை சாப்பிடக்கூடிய நான் வெஜிடேரியன் பூச்சி வந்து உழவர்களின் நண்பன்.
புரிஞ்சுக்கிட்டிங்களா? ஜென்ரலாக காமனாகவே பார்த்தீங்கன்னா ஒரு வயலில் தேர்ட்டி பர்சன்ட் வெஜிடேரியன் பூச்சி இருக்கும், செவன்ட்டி பர்சன்ட் நான் வெஜிடேரியன் பூச்சி இருக்கும். இதுதாங்க கான்செப்ட். ஸோ நம்மளுக்கு பூச்சி வெரைட்டியை பயன்படுத்தணுங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. அதுவே இயற்கை முறையில் அதுவே பேலன்ஸ் பண்ணிக்கும். சரிங்களா? அடுத்து இப்போ நம்ம நெல் நம்ம போடும்போது அடுத்த பேட்ச் நான் வரும்போது இந்த பூச்சி சம்மந்தப்பட்டதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக வரும். நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வாங்குறவங்க எப்படி பண்ணுறாங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா?